ஸ்ரீ சாய்ராம். சாய்ராம். பகவான் ஸ்ரீ பிரேம சாய்பாபா ரெட்டப்பருத்திங்கிற புண்ணிய பூமியில அழகான தரிசனங்களையும் அற்புதமான மகிமைகளையும் அவ்வளவு ஒரு சிறப்பா ஒவ்வொரு நாளும் வந்து பாத்தீங்கன்னா சுவாமி அவங்க செஞ்சுட்டே தான் இருக்காங்க சாய்ராம். சுவாமியோட ஆசிரமத்துக்கு பக்கத்துல ஒரு சின்ன நதி ஓடுதுங்க சாய்ராம். சின்ன நதி அப்படின்னா அது ஓடை அப்படிங்கறது கூட சொல்லலாம். அந்த ஓடைக்கு பேரு சுவாமி அவங்க பாத்தீங்கன்னா பிரேம நதி அப்படின்ட்டு பெயர் சூட்டி இருக்காங்க. அந்த பிரேம நதியில சுவாமி பண்ணின அற்புதமான விஷயங்கள் எல்லையே இல்லாத அளவுக்கு தான் சாய்ராம் சொல்லணும். அந்த அளவுக்கு சுவாமி அவ்வளவு ஒரு மகிமையில அந்த நதியில சுவாமி செஞ்சிருக்காங்க. இப்போ அஹ் அந்த பிரேம நதியில ஒரு அற்புதத்தை பத்தி தான் சுவாமி பண்ணின மிகப்பெரிய ஒரு மகிமையை பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோங்க சாய்ராம். அதாவது நாங்க எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா சுவாமியோட தரிசனத்துக்காக ரெட்டப்பருத்தி போயிருந்தோம். சுவாமியும் வந்து வெளியில வந்து தரிசனம் கொடுத்துட்டாங்க. தரிசனம் முடிஞ்சதுக்கு அப்புறம் சுவாமி என்ன சொன்னாங்க அப்படின்னா, எல்லாரும் கிளம்புங்க, நம்ம இன்னைக்கு பிரேம நதி போக போறோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்படின்னு சுவாமி சொன்னோடனே எங்களுக்கு மனசுக்குள்ள ஒரு இனம் புரியாத ஒரு மகிழ்ச்சி. ஏன் அப்படின்னா சுவாமி எப்பெல்லாம் வந்து பிரேம நதி போலாம் அப்படின்னு சொல்றாங்களோ அப்பெல்லாம் எங்களுக்கு ஒரு சந்தோஷம் வந்துடும். ஏன்னா சுவாமி கட்டாயம் இன்னைக்கு ஒரு அற்புதத்தை நிறைவேற்ற போறாங்க அப்படின்ட்டு நாங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு மகிழ்ச்சியா இருந்தோம். அதே மாதிரிதான் அன்னைக்கு நாங்க கிளம்புறதுக்கு தயாரா இருந்தோம். அப்படி இருந்த வேளையில சுவாமி வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஆண்கள் ஒரு புறமாகவும் பெண்கள் ஒரு புறமாகவும் ட்ரெயின் பெட்டி மாதிரி ஒருவர் பின்னாடி ஒருவர் வந்து லைனா நின்னுக்கங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்களும் அதே மாதிரி நின்றோம். சரி, இப்ப நம்ம எல்லாரும் பிரேமநதி போலாமா அப்படின்னு சுவாமி கேட்டாங்க. போலாங்க சாய்ராம் அப்படின்னு சொல்லிட்டு சுவாமியோட பின்னாடி நாங்களும் வந்து அப்படியே வந்து எங்களுடைய பயணத்தை தொடர்ந்தோம் சாய்ராம். கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறம் சுவாமி வந்து ஒரு கொஸ்டின் கேட்டாங்க. எப்பவுமே சுவாமி ஒரு ஏதாவது ஒரு விஷயங்கள் செய்யறப்ப கொஸ்டின் கேட்பாங்க. அப்படி என்ன கேட்டாங்க அப்படின்னா, ட்ரெயின் பெட்டியோட இன்ஜின் யாரு அப்படின்னு சுவாமி கேட்டாங்க. நாங்க எல்லாரும் வந்து யோசிச்சு பார்த்துட்டு, சுவாமி எங்களுக்கு இதுக்கான பதில் தெரியலீங்க சுவாமி அப்படின்னு சொன்னாங்க. எப்பவுமே ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க சுவாமி சாய்ராம், சுவாமி வந்து ஒரு கொஸ்டின் கேட்பாங்க, அதற்கு நம்ம வந்து கரெக்டா சொல்லணும் அப்படின்னு நம்மளுடைய அறிவை யூஸ் பண்ணி கண்டிப்பா தப்பான பதில தான் சொல்லுவோம். ஏன் அப்படின்னா நம்ம வந்து பதில் சொல்ல வேண்டிய சொல்ல போறது யாருக்கிட்ட, நம்மளுடைய பகவான் கிட்ட. அப்போ சுவாமி எங்களுக்கு வந்து தெரியும் அப்படின்னு நம்மளால ஒரு விஷயத்த சொல்றது கண்டிப்பா எங்களுக்கு தெரியாதுன்னு சுவாமி அப்படின்னு சொல்றது நல்லதுன்னு சொன்ன சாய்ராம். அப்ப சுவாமி என்ன சொன்னாங்க அப்படின்னா, ட்ரெயின் பெட்டியோட இன்ஜின் யாரு அப்படின்னு கேட்டா ட்ரெயின் பெட்டியோட இன்ஜின் சுவாமி தான் அப்படின்னு சொன்னாங்க. எங்களுக்கு சுவாமி இதற்கான விளக்கம் கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும் சுவாமி அப்படின்னு சொன்னாங்க. அப்ப சுவாமி சொன்னாங்க, ஒரு ட்ரெயின் பெட்டிக்கு எது முக்கியமா இருக்கு? இன்ஜின் தான் முக்கியமா இருக்கு. இன்ஜின் கூட அந்த ட்ரெயின் பெட்டி நல்லா கனெக்ட் ஆகி இருந்தது, அதாவது இன்ஜினை நல்லா பிடிச்சிருக்கும். அப்படி பிடிச்சிருக்க வேளையில அந்த இன்ஜின் எல்லாம் போகுமோ அதே அந்த ட்ரெயின் பெட்டியும் தொடர்ந்து போய்கிட்டே இருக்கும். அதே மாதிரிதான் அந்த இன்ஜினா இருக்கிற சுவாமிய ட்ரெயின் பெட்டியா இருக்கிற பக்தர்களை வந்து நீங்க கெட்டியா பிடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்க போற வழியெல்லாம் யாருடைய பாதையா இருக்கும்? சுவாமி ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய பாதையா இருக்கும். அப்போ சுவாமி போற வழியில நம்மளும் போகலாம். அப்போ சுவாமி அவங்க நம்மளைய கண்டிப்பா ஒரு நல்ல வழி பாதையில தான் கூட்டிட்டு போவாங்க. அந்த பாதை அப்படிங்கிறது நம்மளுடைய வாழ்க்கை. அப்ப நம்மளுடைய வாழ்க்கையில ஏதாவது கஷ்டங்கள், தடங்கல்கள், துக்கங்கள் இந்த மாதிரி ஏதாவது வருமா? சுவாமி பின்னாடி நம்ம நடந்து போனோம்னா, சுவாமியோட கையை பிடிச்சுக்கிட்டு போனோம்னா கண்டிப்பா வராது. அதற்காக தான் சுவாமி சொல்றாங்க, சுவாமிய கெட்டியா பிடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில ஏற்படுகின்ற கஷ்டங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மறைஞ்சு போயிரும், ஒளிஞ்சு விடும். ஏன்னா சுவாமி நான் இருக்கேன், நீங்க பட வேண்டிய கஷ்டங்கள் அனைத்தையும் வந்து சுவாமி தாங்கிக்குவேன், நான் பாத்துக்கிறேன் அப்படின்ட்டு பகவான் வந்து அன்னைக்கு சொன்னாங்க. எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம். கண்கள்ல வந்து ஒரு ஆனந்த கண்ணீர்னே சொல்லலாம். ஏன்னா இவ்வளவு பெரிய மிகப்பெரிய ஒரு அற்புதமான படைப்போட பக்கத்துல நம்ம இருக்கிறோமே அப்படின்னு நம்ம எவ்வளவு பெரிய பாக்கியசாலிகள் அப்படின்னு நாங்க உணர்ந்த தருணம்னே சொல்லலாங்க சாய்ராம். சரி, இப்ப நாங்க இதையெல்லாம் முடிச்சுட்டு சுவாமி பின்னாடி நாங்க வந்து பாத்தீங்கன்னா பிரேம நதி போயாச்சு. பிரேம நதி போயிட்டு பகவான் வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, கூட்டமா நாங்க ஒரு நாற்பது ஐம்பது பேர் இருந்திருப்போம். நைட்டு ஒரு மணிக்கு நடந்ததுங்க சாய்ராம் இந்த நிகழ்வு. பக்தர்கள்ல இருக்கிற ஒருத்தரை கூப்பிட்டு நீங்க போய் இந்த இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல போய் உட்காருங்க அப்படின்னு சொன்னாங்க சாய்ராம். சரின்ட்டு அவங்களும் போய் அவருக்கு பிடித்தமான ஒரு இடத்துல அவங்க போய் உட்கார்ந்தாங்க. அதே இடத்துலதான் சுவாமி போய் கொஞ்சம் நீங்க எந்திரிச்சுக்கோங்க, இனி நான் உட்காந்துக்கிறேன் அப்படின்ட்டு சுவாமி அந்த இடத்துல உட்கார்ந்துக்கிட்டாங்க. அப்படி உட்கார்ந்துட்டு இருந்துட்டு சுவாமி என்ன சொன்னாங்க அப்படின்னா, எல்லாரும் வந்து காயத்ரி மந்திரம் சொல்லுங்க அப்படின்னு சுவாமி சொன்னாங்க. காயத்ரி மந்திரம் அப்படின்னா பகவானுடைய காயத்ரி மந்திரம் என்ன அப்படின்னா, ஓம் சம்பூர்ண அவதாராய வித்மகே சாயிநாதாய தீமகி தன்னோ பிரேம பிரச்சோதயாத்தே அப்படிங்கிற மந்திரத்தை நாங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா உச்சரிச்சுக்கிட்டே இருந்தோம். சுவாமியும் வந்து தன்னுடைய அழகிய பொற்கரங்களால மண்ணை வந்து பாத்தீங்கன்னா அப்படியே வருடி கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா அந்த காயத்ரி மந்திரம் சொல்றதுக்கு சுவாமி அப்படியே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு ஆரவாரத்தோட அந்த மண்ணை அப்படியே வருடி கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க சாய்ராம். பார்க்கவே அவ்வளவு ஒரு கண்கொள்ளா காட்சியா இருந்தது. அப்படி இருக்கிற வேளையில சுவாமி அப்படியே அந்த மண்ணை வருடிட்டு இருந்த வேளையிலேயே அதுல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு அனந்த பத்மநாபர் சிலையை எடுத்தாங்க சாய்ராம். எங்களுக்கு அப்படியே புல்லரிச்சு போச்சு. அந்த தருணத்தை வந்து நாங்க நேர்ல இருந்து பார்த்தோம். அப்படி ஒரு தருணத்தை பாக்குறதுக்கு கோடான கோடி புண்ணியம் செஞ்சிருக்கணும் தான் சாய்ராம் சொல்லலாம். கரெக்ட். இப்போ அந்த அனந்த பத்மநாபர் சிலையை எடுத்து சுவாமி இப்படி காமிக்கிறப்போ எங்களுக்கு கண்கள்ல வந்து பாத்தீங்கன்னா கண்ணீர் பெருகெடுத்து ஓடியதுன்னு சார் சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு உணர்ச்சி மிக்க தருணமாவே நாங்க எல்லாருமே உணர்ந்தோம்னே சொல்லலாம். சரி, அந்த வேளையில வந்து பாத்தீங்கன்னா வானத்துல இருந்து வருட பகவான் அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மழை நீரை வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்து இருபது சொட்டு தான் விழுந்திருக்குது. அதாவது அதற்கான காரணத்தையும் நம்மளுடைய பகவான் தான் சொன்னாங்க. என்ன அப்படின்னா, அனந்த பத்மநாபர் அப்படிங்கிறவர் வந்து பாத்தீங்கன்னா தண்ணிக்குள்ளதான் இருப்பாங்க. அப்போ நான் இன்னைக்கு அனந்த பத்மநாபரை வந்து மண்ணிலிருந்து எடுத்தப்போ அந்த வருட பகவானே வந்து பாத்தீங்கன்னா மழைய பிழிஞ்சிருக்காங்க அப்படின்னு சுவாமி சொன்னாங்க.
எங்களுக்கு அது ரொம்பவே வந்து பாத்தீங்கன்னா இன்னும் வா- சொல்வதற்கு எனக்கு வார்த்தைகளே வரமாட்டேங்குது. அந்த அளவுக்கு ஒரு சந்தோஷமா இருந்ததுங்க சாய்ராம். இப்போ இதையெல்லாம் வந்து சுவாமி ஏன் பண்ணணும், இதையெல்லாம் ஏன் சுவாமி நடத்தணும், இதெல்லாம் யாருக்காக சுவாமி நடத்தணும்? கண்டிப்பா நீங்க எல்லாருமே நினைக்கலாம், சுவாமி அப்படிங்கிறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதையெல்லாம் பண்ணினாதான் பகவானா, இதெல்லாம் வந்து சின்ன சின்ன விஷயங்கள் செஞ்சு நம்மளுக்கு காமிச்சாதான் வந்து கடவுளா அப்படின்னு நீங்க எல்லாருமே நினைக்கலாம். ஏன் அப்படின்னா இன்னைக்கு சுவாமியே வந்து நான் தான் சுவாமி அப்படின்னு சொன்னாலுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த கலியுகத்துல வாழ்கின்ற நம்ம எல்லாருமே நம்புறதுக்கு தயாரா இல்ல. இல்ல இப்படி சுவாமி வந்து பேசுவாங்களா, சுவாமி மனித ரூபத்துலதான் இருப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு தேவையே இல்லாத ஒரு கேள்வியை கேட்டுக்கிட்டு சுவாமியை வந்து நம்ம எல்லாருமே புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி செய்யலீங்க சாய்ராம். அதற்காகத்தான் சுவாமி வந்து இவ்வளவு பெரிய அற்புதங்களையும் மகிமைகளையும் செய்யறாங்களா அப்படின்னு நீங்க நினைக்கலாம். கட்டாயம் கிடையாதுங்க. சுவாமியோட நோக்கமே வேற. இதை நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் சுவாமி அந்த இதுல பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, சுவாமி சொல்கின்ற விஷயங்களா இருந்தாலும் சரி, சுவாமி செய்கின்ற அவ்வளவு ஒரு அற்புதங்களா இருந்தாலும் சரிங்க சாய்ராம், நம்மளுக்கு பேசும் தெய்வமா பகவான் ஸ்ரீ பிரேம சாய்பாபா நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா கடவுளுடைய ரூபத்துல நமக்கு பக்கத்திலேயே சுவாமி இருக்கிறாங்க. நம்மளுக்கு ஏதாவது ஒரு துன்பங்கள், ஏதாவது ஒரு கஷ்டங்கள் அப்படின்னா கட்டாயம் பகவான் அவங்க வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்காக வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா நம்ம கூட இருப்பாங்க. அதற்கு நம்ம செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, பகவானிடம் பகவானுடைய பாதத்தை நம்ம வந்து இறுக பற்றி கொண்டு பகவான்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா நம்ம சரணாகதி அடைஞ்சோம்னாவே போதும். நம்ம வந்து எந்த அளவுக்கு சுவாமியை நோக்கி வர்றோமோ அந்த அளவுக்கு பகவான் நம்மளுக்காக வந்து அனைத்து விஷயங்களுமே வந்து பாத்தீங்கன்னா சுவாமி சரி பண்ணி கொடுப்பாங்க. அப்போ நீங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா பகவானை மனமாற வந்து நம்புங்க. கண்டிப்பா நீங்க நினைக்க வேண்டிய அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையில நடந்து உங்களுக்கு மறுமலர்ச்சியை கொடுக்குங்க சாய்ராம். ஓம் சாய்.